கடைசியாக இருக்கிற நாங்கள் இன்னும் ஒரு சில பேர் பிந்தி போவார்கள். ஆனால் இன்றைக்கு நின்றாக்களில் வெளிக்கிட போகின்ற கொஞ்சம் பேர் ஒன்றாக வந்தோம், நன்றாக முடிந்தது. சம்மந்தப்பட்ட எல்லாரையும் பற்றி நாங்கள் காலையில் கதைச்சோம், அதுக்கு நிறைய சொல்லிக் கொள்கிறோம். பிரியாவிட்ட சுகம் அந்தனி அவர்கள் திருநாள் என்ன சொல்றதோ திருநாள் அன்று சொல்லப்படுகின்ற சுகம். ஆனால் இது வாழ்க்கைக்கு நாங்கள் ஒன்றாக வெளிநாட்டில் உள்ளாக்கள் ஒன்றாக வந்து பிரியாவிட சுகம் அல்ல, தொடர்கின்ற ஈடுபாட்டை பற்றி இறைவனுக்கு நன்றி கூறு. எப்படி என்னத்தை செய்ய வேணும், எப்படி செய்ய வேணுன்றதை பற்றி எங்களை பொறுத்த மட்டும் இல்லை, என்னை பொறுத்த மட்டும் இல்லை, அது முழுமையாக ஈடுபட்டபடியினால நீங்கள் எல்லாரும் உங்களோட கருத்துக்களை சொல்லலாம் இல்லை, அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. உங்களை சார்ந்து உங்களை போல சேரும் இருக்கிறீர்கள். இயேசுதான் என்னுடைய முழுமையான வழிகாட்டி. அவரை ஏற்றுக்கொண்டால் மற்ற கணவருடைய ஆலோசனைகள் எல்லாம் அதுக்குள்ள விட காணும். ஏற்றுக்கொண்டானா வாசித்தால், புரிஞ்சால், தியானித்தால், ஆராய்ச்சி செய்தால் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டி வரும். அவருடைய நிறைவு எங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த நிறைவு அவர்களுக்கு எட்ட வேண்டும் என்று அந்த நம்பிக்கையோடு ஒரு பாட்டு, சின்ன பாட்டு. Thank you. நீங்கள் வந்து எல்லாருக்கும் இன்று ஆடின எல்லாரும் ஒரு சும்மா ஆடிட்டு போகல, அது ஒரு வழிபாடு. என்ன பொறுத்த மட்டும் இல்லை, நாங்கள் நேற்று இன்றை செய்த எல்லாம் ஒரு வழிபாடு. கோயிலில் நடந்தது ஒரு பகுதி மட்டும்தான். அதுக்கு நிறைவு கொடுத்தது இங்கே இந்த வீட்டில் அந்த திடலில் இந்த பாபக்கியோ அல்லது பிள்ளைகள் ஆடின ஒன்று கூடல் ஆளியால் பாராட்டி உற்சாகப்படுத்தி விடுவது. அதைத்தான் எதிர்பார்க்கணும். அதான் சமூக வளர்ச்சி. அதைத்தான் நாங்கள் யாரும் எங்களை வற்புறுத்தாமல் சமூகம் முன்னேற வேண்டும் என்பதற்காக எங்களோட பங்களிப்பை செய்கிறது. நான் முக்கியமல்ல, நீங்கள் முக்கியமல்ல, அவர் முக்கியமல்ல, இவர் முக்கியமல்ல, ஆனால் சமூகம் அதற்கு கொடுத்தது உங்களுக்கு நன்றி இயேசு, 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 நன்றி ஜேசு, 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 நன்றி ஜேசு. ஜெர்மனியில் எப்படி சொல்லுவீங்களோ தெரியாது, பிரெஞ்சில் Merci Jesu, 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 Merci Jesu. Danken Jesu, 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 Danken Jesu. இயேசு ஒரு வரலாற்று மனிதர். கற்பனையில் உருவான இயேசு அல்ல, மனிதன் அல்ல, வரலாற்று மனிதர். வரலாறை இரண்டாக பிரிக்க வைத்தவர். முன்பின் இயேசுவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின் என்று வந்த அந்த ஆளுமை கொண்ட கிறிஸ்து அவர்களே எங்கள் வாழ்க்கையை கட்டியமைத்தவர். கிறிஸ்துவோடு அன்போடு சென்று வாருங்கள். நன்றி.